அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my ShazRu Time. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் கூலிங்காக இருக்கக்கூடிய Mango Lassi recipe தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். Mango Lassi ஒவ்வொரு டைப்பில் செய்வாங்க. நான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் எதெல்லாம் சேர்த்துக்கொள்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ நான் மெங்கோவை கட் பண்ணி வச்சுருக்க போகிறேன். நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெங்கோவை நீங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பழுத்த மெங்கோவை பார்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரூட்லேயே மெங்கோன்னு சொன்னால் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லோருக்குமே மெங்கோன்னு சொன்னாலே ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற மெங்கோவை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனே டேஸ்டியான juice ஒன்று குடிக்கணும் போல் கிரேவிங் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சட்டுன்னு செய்யக்கூடியதான் இது. உங்களோட வீட்டில் உள்ளவங்களுக்கு இப்படி நீங்கள் juice பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே பிடிச்சு குடிப்பாங்க. இது மாதிரி மெங்கோவில் செய்யக்கூடிய juice இருக்கட்டும், டெசர்ட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ நீங்கள் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மிக்ஸி ஜாரில் நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற மெங்கோவை நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் மெங்கோ பீசஸை நீங்கள் வேறையாக்கி வச்சுக்கோங்க. முக்கியமாக வெயில் காலத்தில் தான் எல்லாருமே ஜில்லுன்னு சொல்லி ஒரு juice ஒன்று குடிக்க பார்ப்போம். அந்த டைமில் குயிக்காகவே செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான் இந்த Mango Lassi. இப்போ தாங்க இந்த மெங்கோ லஸ்ஸிக்கு நாங்கள் தேவையான முக்கியமான இன்க்ரீடியன்ஸை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து கேர்ட் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கேர்ட் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சுகர் 4 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மெயின் இன்க்ரீடியன்ஸாக இந்த மில்க் பவுடர் கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. இந்த மில்க் பவுடர் நாங்கள் சேர்த்துக்கொள்றதுனால Mango Lassi சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கி. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான ஐஸ் க்யூப் போட்டு மிக்ஸி ஜாரில் நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாகவே இந்த ட்ரிங்க் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். எனக்கு பொதுவாகவே வெயில் காலங்களை விட இந்த மழை நேரத்தில் தான் இப்படி ட்ரிங்க்கெல்லாம் குடிக்கணும் போல் தோணும். நீங்களும் அப்படித்தானா? பாருங்கள், இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சிருக்கிற மேங்கோ பீசஸை ரெண்டு கிளாஸுக்குமே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெண்ணிலா ஐஸ்கிரீம் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாக்லேட் அண்ட் வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற மேங்கோ லஸ்ஸியை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியான Mango Lassi ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் மேங்கோ லஸ்ஸியை இந்த சின்ன கிளாஸ்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது குடித்ததுக்கப்புறமா எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா மேங்கோ பீசஸ், அதை நான் மேலால் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இப்படி போட்டுக்கோங்க. பாருங்கள், Mango Lassi எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு இப்போவே குடிக்கணும் போல இருக்குதா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். பார்க்குறதுக்கே எப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். எனக்கு பொதுவாகவே Mango Lassi ரொம்பவுமே எனக்கு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். மேங்கோ பீசஸாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், ரெண்டுமே சேர்த்துக்கும் போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க. அதனால் நான் உங்களுக்கு குடிச்சிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். ரொம்பவுமே சூப்பர் இருக்குதுங்க. அந்த மேங்கோ இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், ரெண்டத்தையுமே சேர்த்து குடிக்க கிட்ட ரொம்பவே நல்லா இருக்குது. என் சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ShazRu. Bye everyone.